Thug life படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி மொக்க படங்க. படம் பார்த்துட்டு வந்து விமர்சனம் ரிவ்யூ மக்கள் எல்லாம் படம் மொக்க படம். என்ன பில்டாப்பு, ரொம்ப பில்டப் பண்ணி ப்ரெஸ் மீட்டிங் வச்சு ஆடியோ லஞ்ச்சு எல்லாம் பில்டப் பண்ணி மொக்கையாக படம் போய் சிம்பு மட்டும் கொஞ்சம் நடிப்பில் கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. சிம்புக்காக வேண்டி பார்க்க கொஞ்சம் ஆக்டிவில் படம் இருக்குது. சுமார் படம் மொக்க. ஆனால் ரொம்ப ஓஹோ ஆஹா படம் கதையாது. ஒரு கதையெல்லாம் அவ்வளோவா வந்து முக்கியமான கதை இல்லை. ரொம்ப பழி வாங்குகிற கதை தான். வந்து சிம்பு கொஞ்சம் வந்து நெகட்டிவாக காட்டியிருக்காங்க. கமலஹாசனை வந்து லாஸ்ட்டில் லேக் அடிக்குது, போராக ஓடிக்கொண்டு இருக்குது. லாஸ்ட்டு சீன்லாம் வந்து ப்ரெஸ் மீட்டிங்கு அதை வச்சுலாம் வச்சு பில்டாப்பு படம் வந்து அவ்வளோவா இல்லை. அந்த இசை ஏஆர் ரஹ்மான் இசையால் கொஞ்சம் படம் கொஞ்சம் தூக்கி பிடிச்சிருக்குது. படத்தில் வந்து அவ்வளோவா வந்து இல்லை. வந்து மணிரத்னம் படம்னு ரொம்ப எதிர்பார்ப்புலாம் வந்து வேஸ்ட்டு தான். படத்தில் வந்து சரியான வந்து ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக போயிட்டு நல்லா செகண்ட் ஹாஃப் இடைவேளைக்கு பிறகு அப்படியே லேக் ஆகுது படம். ச வந்து செட்டாப்லாம் வந்து அவ்வளோவா ஒர்த்து இல்லை. படம் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப வந்து தூக்கிக்கிட்டு ரொம்ப விமர்சனம் பண்ணி போட்டு நம்மளுக்கு வந்து இதை கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பாட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. படம் வந்து கமலஹாசனுக்கு வந்து அவ்வளோவா வந்து ஒர்க் அவுட்டு ஆகலை, கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. என்னை வந்து போய் பார்க்குறவங்க வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைஸாக ஆகாது என்று நினைக்கிறேன். அவ்வளோவா வந்து சரியில்லை. இப்போ வந்து வந்து படம் வந்து அவ்வளோவா வந்து இல்லை, வந்து மொக்கையாக உள்ளது. இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சாந்தேதி ரிலீஸு, அஞ்சாந்தேதி ரிலீஸு. இதில் பெங்களூரில் வேறு ரிலீஸு பண்ண ரிலீஸை நீங்கள் பண்ண வேணாம். பெங்களூர் மக்கள் அதை பார்க்காமையே இருக்கலாம். அவ்வளோ ஒன்றும் ஒர்த்தாக இல்லை.
வேஸ்ட்டாக தான் இருக்கிறது என்று படம் விமர்சனம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு காட்சியிலேயே தெரிஞ்சு போயிடுச்சு. மக்கள் வந்து அவ்வளோவா ஒரு வந்து சொல்ல இல்லை. சில விமர்சனர்கள் சூப்பரு சூப்பருங்கிறாங்க. அவ்வளோவா சுமாராக ரொம்ப சூப்பருன்னு ரொம்ப மொக்க இல்லை, வந்து ஓரளவு இருந்துக்கலாம். ஆனால் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அப்படி ஒன்றும் பில்டப் இல்லை, பண்ணி வச்சுட்டாங்க. சண்டை காட்சிகள்லாம் அதிகமாக வந்திருக்கு. ஒரு சாதாரண கதைகள் தான் அது. கதைகள்லாம் வந்து அவ்வளோவா முக்கியத்துவம் இல்லை. கதைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா அழகாக போகான்னு இருக்கு இல்லை. கதைகள்லாம் ஓரளவு வேஸ்ட்டான கதைகள். கதைகள் வந்து சரியில்லை. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஓடுறதே ரொம்ப அரிது. ரொம்ப பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளே அந்த படம் வந்து முடிஞ்சு போய்டும். அவ்வளோவா வந்து இது இல்லை, வேஸ்ட்டாக இருக்கிறது. சுமாராகவும் இருக்கும். வந்து சட்டம் நல்லா இல்லை. ஒரு பாட்டு கீட்டு பார்த்துட்டு போகலாம். வந்து திடீர்னு அடிக்கிறாரு, திடீர்னு வர்றாரு. நாயகன் எதிர்பார்க்குறாங்க. நாயகன் மாதிரிலாம் படம் வந்து நாயகன் மாதிரி இருக்கான்னாங்க. நாயகனோட ரீமேக்குங்கிறாங்க. அந்த கதையில் விட்டு போன வந்து.